இந்தியாவின் பெர்முடா முக்கோண பகுதி. இந்த ஏரிக்குள்ள போற யாரும் திரும்ப வந்ததேயில்லையாம். உலகில் பல மர்மமான விஷயங்கள் இருக்கிறது. பல இடங்களில் ஏலியன்கள் குறித்தும் பேய்கள் குறித்தும் தீர்க்க முடியாத மர்மங்கள் இருக்கின்றது. அப்படியான ஒரு மர்மம் நிறைந்த பகுதிதான் இந்தியா மியான்மர் எல்லையில் உள்ள இந்த ஏரி. இந்த ஏரியின் பெயர் நவாங் என். இந்த ஏரியை சிலர் திரும்பி வர முடியாத ஏரி என்றும் கூறுகின்றனர். அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தியா மியான்மர் எல்லைப் பகுதியில் இந்த ஏரி உள்ளது. லேக் ஆஃப் நோ ரிட்டர்ன் என பெயர் வந்ததன் காரணங்கள். இரண்டாம் உலகப் போரின் போது இந்த ஏரியின் மீது பறந்த ஒரு விமானி இதை தரை என நினைத்து இங்கே விமானத்தை தரையிறக்கியுள்ளார். ஆனால் இது ஏரி என்பதால் இந்த ஏரிக்குள் புகுந்த விமானம் அந்த விமானியுடன் காணாமலேயே போய்விட்டதாம். இதுவரை அந்த விமானம் குறித்து எந்த தடயமும் கிடைக்கவில்லையாம். ஏன் இந்த ஏரிக்குள் சென்று யாரும் பார்க்கவில்லை என நீங்கள் நினைக்கலாம். அங்குதான் ட்விஸ்ட் இருக்கிறது. அந்த விமானத்தை தேடி ஏரிக்குள் சென்று வேறு சிலரும் இதுவரை திரும்பி வரவில்லையாம். அதனால்தான் இந்த ஏரிக்கு திரும்ப வர முடியாத ஏரி என்ற பெயரும் இருக்கிறது. இதேபோல வேறு ஒரு நிகழ்வும் இருக்கிறது. ஜப்பான் நாட்டு இராணுவ வீரர்கள் சிலர் போர் முடிந்ததும் நாட்டிற்கு திரும்ப செல்லும் போது இந்த ஏரியின் வழியாக கடந்து செல்ல முடிவு செய்தனராம். அவ்வாறாக செல்லும் பொழுது அவர்களில் ஒருவர் கூட ஏரியின் மறுகரைக்கு சென்றடையவில்லையாம். இப்படியாக சென்ற ஒரு கூட்டமே காணாமல் போய்விட்டதாம். அதேபோல் முன் ஓர் காலத்தில் இந்த கிராமத்தை சேர்ந்த ஓர் பாட்டியும் பேத்தியும் இந்த ஏரியில் தற்கொலை செய்ததாகவும் அவர்களின் ஆத்மாதான் இவ் ஏரியில் அரங்கேறும் அமானுஷ்யம் அனைத்துக்கும் காரணம் எனவும் ஓர் வாய்வழி கதையும் உண்டு. பல விஞ்ஞானிகள் இந்த ஏரியில் ஏன் மக்கள் காணாமல் போகிறார்கள் என கண்டுபிடிக்க பல முயற்சிகளை செய்து பார்த்தனர். ஆனால் இன்று வரை அதற்கான காரணம் எதுவும் கண்டுபிடிக்க முடியவே இல்லை. அதனால் இன்று வரை அந்த ஏரி மர்மமான ஏரியாகவே இருக்கிறது. இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.